ஹலோ, ஒரு ஷார்ட் மெசேஜ் பார்க்கலாம் சொல்லிட்டு. என்னென்னா, ஃபர்ஸ்ட் கார்டே வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷன், பேலன்ஸ், ஒரு பேலன்ஸ் கரெக்டாக இல்லாத கார்டு தான் வந்திருக்கு. மேபி உங்களை சுற்றி வந்து ஏதோ ஒரு காசிப் நடந்துகிட்ருக்கலாம் உங்களை பற்றினது. மேபி யாராவது வந்துட்டு உங்ககிட்ட வந்து தவறான விஷயங்களை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். பொய்யான விஷயங்களை ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த விஷயத்தை கேட்டு கொஞ்சம் பேலன்ஸ் தடுமாறுற மாதிரி இருக்குது. சில பேருக்கு உங்கள் லைஃப் சுச்சுவேஷனாக இருக்கலாம், ஒர்க் பிளேஸில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம். உங்களுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா ரீடிங் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை, ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்காதீங்க, சரியா? கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி இஷ்யூவாக தான் இருக்கும். சில பேருக்கு ஃபேமிலி இஷ்யூ, ஃபேமிலிஸில் நடக்கிற விஷயங்களை வந்துட்டு ஒரு பொய்யான தவறான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கும். இல்லை உங்களை பற்றின ஒரு பொய்யான தவறான இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தவங்க பரப்புறதா இருக்கும். இது ரெண்டில் ஒன்று தான் நடந்துகிட்ருக்கு. அதில் அவங்க வந்துட்டு சக்ஸஸ் ஆனதாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு வந்துட்டு உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு நடுவில் வந்து சில என்ன சொல்ற டென்ஷன்ஸ், ரெண்டு பேரை பிரிக்கணுன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட பண்ணுறதா இருக்கலாம். இல்லை யாராவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட உங்கள் ரெண்டு உங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் நடுவில் இருக்க ஏதாவது ஒரு விஷயத்த வந்துட்டு உடைக்கணும், இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்க அந்த பாண்ட் பிரிக்கணுன்றதுக்காக ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ஒய்ஃபோ யாருன்னா ஒருத்தர் வந்து உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும், உங்கள் பார்ட்னர். ஓகே, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தவறான இன்ஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி இருக்குது. அது எந்த இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அது வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ரொம்பவே ஒரு ஹர்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு ஒரு டிசப்டிவ் எனர்ஜியாக இருக்குது. ஒரு அவங்களுடைய கோபத்தை, அவங்களுடைய அந்த ஒரு அந்த கோபம் தான் இருக்குது. அவங்ககிட்ட ஏதோ சில கோபங்கள் இருக்குது. அந்த கோபத்தை எல்லாம் வந்துட்டு அவங்க மறைச்சி உங்ககிட்ட வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் தவறான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தவறான ஒரு வார்த்தை சொல்கிறதுனால உங்களை பற்றி இப்படி பேசுகிறாங்க, இல்லை இவங்க இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால உங்களுக்குள்ளே வந்துட்டு நிறைய கன்ஃபியூஷன், லைஃப் பேலன்ஸ் இல்லாமல் போகுது, நிறைய டவுட்ஸ் வர மாதிரி ஆகுது. திரும்பவும் சில விஷயங்களில் உங்களுக்கு டவுட்ஸ், ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்கீங்க.
உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்லேயும் உங்களுக்கு நிறைய கொஞ்சம் இடையூறு ஏற்படுற மாதிரி இருக்குது இந்த ஒரு விஷயத்தினால. எல்லாமே வீணாக போச்சுன்ற மாதிரி, நீங்களே உங்கள் கையால் எல்லாமே வீணடிச்சிட்டிங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் காட்க்கும் நடுவில் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு உங்கள் பார்ட்னருக்கு நடுவில் இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலிக்கு நடுவில் இருக்கலாம், ஜாப் விஷயத்தில் இருக்கலாம், ஒர்க் பிளேஸில் யாராவது உங்களை கூட வேலை செய்கிறவங்க யாருன்னா வேறு யார்கிட்ட என்ன சொல்கிறதா இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு தவறான ஒரு பொய்யான இன்ஃபர்மேஷனால் நீங்கள் அதை பாதிக்கப்படுறீங்க. உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் லைஃபாக இருந்தாலும் சரி, இது பேலன்ஸ் இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் திரும்ப நீங்கள் மைண்ட் அப்செட், கன்ஃபியூஸ்ட், கொஞ்சம் பயம், பயம் சொல்ல முடியாது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கீங்க. பாய்சன் கொடுக்குற மாதிரி இருக்குது, ஸ்லோ பாய்சன் கொடுக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் உங்கள் மைண்டில் ஏற்றுற மாதிரி ஸ்லோ பாய்சன். நீங்களும் அது கொஞ்சம் நம்புகிற மாதிரியாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சில விஷயங்களை சொல்கிற மாதிரி இருக்குது. அது அவங்கள கோபம், அவங்களுடைய வெறியை வந்துட்டு அவங்க இந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்துட்டு அதை கேட்டு அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்பாயில் பண்ணிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஒரு பாண்ட் விஷயம். வேறு எதுனா மெசேஜ்? பொய்யான இன்ஃபர்மேஷனால் தான் எல்லாமே நடக்குது. ஒரு பொய்யான ஒரு வார்த்தை, ஒரு கோசிப் பண்ணுற மாதிரி இருக்கு மற்றவங்க பற்றி, யாரோ பற்றி. சில பேருக்கு அதுதான் எல்லா விஷயங்களும் உங்களை வந்துட்டு திரும்பவும் ஒரு ஒரு விஷயத்த வந்து பிளாக் பண்ணுற மாதிரி, அடைச்சி வைக்கிற மாதிரி, உங்களை நீங்களே வந்துட்டு கொஞ்சம் என்ன பண்ணுற கண்ட்ரோல் பண்ணி ஒரு மற்றவங்க முன்னாடி போகாமல், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ண முடியாமல் நீங்கள் உங்களை நீங்களே ஸ்டாக்னண்ட்டாக வச்சுக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி க்ரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் ரொம்பவே வந்து இந்த ஹார்ட் சக்ரா, இந்த மனசளவில் அதிகமாக பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது இந்த ஒரு விஷயத்தினால. வேறு எதுனா ஒரு ஃபைனல் மெசேஜ் பார்த்து Okay, clear message divine கொடுத்துட்டாங்க. இந்த விஷயத்தினால நீங்கள் ரொம்ப வந்து கஷ்டப்படவும் வேணாம், அதிகமாக டென்ஷன் எடுத்துக்க வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பண விஷயமா கூட இருக்கலாம் சில பேருக்கு. ஸோ உங்களுக்கு அதிகமாக உங்களுடைய ஃபோக்கஸ் தடமாறுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதாகவும் இருக்கலாம். இவங்களோட இந்த ஒரு டிசப்டிவ் எனர்ஜின்றது வந்துட்டு சீக்கிரமே வெளிச்சத்துக்கு வரும். பொய் என்ன உண்மை என்னன்றது உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக அதில் அவங்க சக்ஸஸ் ஆக மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், எந்த விஷயமா இருந்தாலும். அதனால கவலைப்பட வேண்டாம். யார் எது சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் எதுனா கால் பட பேசினாலும் சரி, சீரியஸாக எடுத்துக்காதீங்க. Okay, <laughs> take care. God bless.